தங்கமயிலோட வயசை குறைவாக எழுதி கொடுத்து தங்க நகைக்கு பதிலாக கவரிங் நகையை போட்டு ஏமாற்றி பித்தலாட்டம் பண்ணி அங்கே சரவணனுக்கு தங்கமயிலை கல்யாணம் பண்ணி கொடுத்த மயிலோட குடும்பம் பண்ணுற எல்லா பித்தலாட்டமும் கூடிய சீக்கிரமே பாண்டியன் ஃபேமிலிக்கு தெரிய வந்தால் நல்லா இருக்கும்னு நீங்களும் நினச்சா மறக்காம இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிட்டு வாங்க நாளைக்கான ப்ரோமோக்கான ப்ரிடிக்ஷன் என்னன்னு பார்க்கலாம். காந்திமதி பாட்டியோட பிறந்தநாள் விழாவுக்கு வந்திருக்கிற மீனாவோட அப்பா அம்மா ஜனார்தனன் கலைய ஓடி ஓடி உபசரித்து பேசுகிறாங்க கோமதி. அதே சமயம் மாணிக்கம் மட்டுமே வந்திருக்காரு மயிலோட அப்பா. மயிலோட அம்மா பாக்யம் வராததை பற்றி கொஞ்சம் கூட கேட்காம கோமதி கண்டுக்காம போயிடுறாங்க. அதை பார்த்து ரொம்பவுமே கஷ்டப்பட்டுட்டு ஓரமாக நின்று அழுகிற மாதிரி தங்கமயில் சரவணன் கிட்ட போய் சொல்கிறாங்க, மாமா என்ன மாமா பார்த்தீங்களா, மீனா அக்காவோட அப்பா அம்மாவை கண்டா அத்தை எப்படி சிரித்து சிரித்து பேசுகிறாங்க, நல்லா உபசரிக்கிறாங்க. ஆனால் எங்கள் அம்மா வராதது கூட ஏன் வரலன்னு சொல்லி கேட்கலையே அத்தை. மற்றவங்க எல்லாரும் கேட்குறாங்க, ஆனால் அத்தை இது வரைக்கும் அதை பற்றி கேட்கல. அதே மாதிரி தான் நம்ம கோமதி அத்தை முத்துவேல் மாமாவும் அவங்க ஒய்ஃப் வடிவும் பேசுவாங்களான்னு சொல்லி ஓடி ஓடி போய் பக்கத்துலேயே நின்று பார்க்குறாங்க. ஆனால் அவங்க பேசவே இல்லை. ஆனால் என்னை கண்டா மட்டும் அவங்களுக்கு எங்கிருந்து தான் இலக்கார வருமோ. ஆமாம், அவங்க ரெண்டு பேருமே நல்லா சம்பாதிக்கிறாங்க, அதனால் அவங்களுக்கு மரியாதை. நீங்கள் சாதாரணமாக கடையில் தானே எடுபடி வேலை பார்த்துட்ருக்கீங்க, அதனால தான் உங்களுக்கு இந்த மரியாதை, உங்களுக்கு கிடைக்கிற மரியாதை தானே எனக்கும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்தும் கோல் மூட்டுற வேலையை பார்த்துட்ருக்காங்க மயிலு சரவணன் கிட்ட. உடனே சரவணன் சொல்கிறாரு, இதை பாரு மயிலு, இங்கே ஃபங்க்ஷன் வீடுன்னு பார்க்குற, இல்லைனா மானு கெட்டும் பேசாமல் போய் ஒழுக்கமாக இங்கே ஏதாவது வேலை இருந்தால் பாரு, இல்லைன்னா முடியலைன்னா போய் ஒரு ஓரமாக உட்காந்து உங்கள் அம்மா வரலன்னா போய் நீ உட்காந்து அழு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு சரவணன். அதே சமயம் மாணிக்கம் தங்க மயிலை தனியாக கூப்பிட்டு பேசுகிறாரு. மயிலு இங்கே வா மயிலு, உங்கள் அம்மா உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லிவிட்டுருக்கா, அதை சீக்கிரமாக உன்கிட்ட சொல்லியே ஆகணும், ஒரு அவசரமான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. உடனே மயிலுவும், அப்பா என்னப்பா அவசரமான விஷயம் சொல்லுங்கப்பா அப்படின்னு கேட்க, இல்லை இப்போ கடையில் யாருமே இருக்க மாட்டாங்க, கடையை நான் போய் திறந்து அங்கே போய் வியாபாரத்தை பார்க்கட்டுமா அப்படின்னு கையை பிசைஞ்சுக்கிட்டே கேட்குறாரு மாணிக்கம். உடனே அங்கே சொல்கிறாங்க மயிலு, அப்பா ஏன்பா மாமா தான் இன்னைக்கு கடைக்கு லீவ் விட்டுருக்காரே அப்படின்னு சொல்ல, உடனே அதை பற்றி நம்மளுக்கு என்னம்மா, கடையில் வியாபாரம் ஆனால் ஆகட்டும், லீவு விட்டா விடட்டும், விடாட்டி போகட்டும், இப்போ நான் ஒரு சிக்கலில் மாட்டிட்டேன், அதுதான் உங்கள் அம்மா இந்த ஐடியா சொல்லி அனுப்பிச்சிருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு மாணிக்கம். உடனே அங்கே மயிலுவும், அப்பா என்ன சொல்கிறீங்க, எனக்கு ஒன்றுமே புரியலை அப்படின்னு சொல்ல, ஆமாம்மா இன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ளே அந்த கந்து வட்டிக்காரனுக்கு 5000 ரூபாய் பணம் கொடுக்கணும், நம்ம கடனாக வாங்கியிருக்கிறோமில்ல, அந்த பணத்தை கொடுக்கலனா அவன் அக்கம் பக்கம் வீடெல்லாம் சிரிக்கிற அளவுக்கு வந்து சத்தம் போட்டு பேசுவேன்னு சொல்லிட்டு போயிருக்கான். அதை நினச்சி தான் உங்கள் அம்மா எப்படி வெளியில் வர்றதுன்னே அவமானப்பட்டு இந்த விழாவுக்கு கூட வரல, என்னை மட்டும் அனுப்பிச்சி வச்சுட்டா அப்படின்னு சொல்கிறாரு மாணிக்கம். அச்சச்சோ, என்னப்பா சொல்கிறீங்க? 5000 ரூபாய் பணமா? இப்போ என்கிட்ட கூட அவ்வளவு பணம் எல்லாம் இல்லை. மாமா கிட்ட கேட்டாலும் இப்போ தான் அவர்கிட்ட நான் திட்டு வாங்கிட்டு வந்தேன். ஏற்கனவே நம்ம குடும்பத்தை பற்றி மாமா ரொம்பவுமே கேவலமாக என்கிட்ட டெய்லியும் டெய்லியும் திட்டிகிட்டு இருக்காரு. இப்போ என்னப்பா பண்ணுவீங்க? 5000 ரூபாய் பணம் எனக்கு சாயங்காலம் கொடுக்கலன்னா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே மயிலுவும் ரொம்ப வருத்தப்பட்டு மாணிக்கத்துக்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. அதே சமயம் ஜாலியாக முந்தானையை விசிறிக்கிட்டு வர்றாங்க சுகன்யா. ஏன் மயிலு, ஏன் அப்பா சாப்பிட்டாரா இல்லையா? நல்லா டேஸ்டான சாப்பாடு, நான் இப்போ தான் சாப்பிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க சுகன்யா. உடனே மயிலுவும் ஆஹா சித்தி, இல்லை சித்தி, அப்பாவுக்கு வேற ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்க உடனே சுகன்யா என்ன பிரச்சனையாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து மயிலுக்கிட்ட கேட்குறாங்க. என்ன மயிலு பிரச்சனை, என்கிட்ட சொல்லக்கூடாதா? சொல்லு, எனக்கு தெரிஞ்சால் நான் ஏதாவது உனக்கு ஒரு சொல்யூஷன் சொல்லுவேன்ல அப்படின்னு அங்கே சுகன்யாவும் சொல்ல, இல்லை சித்தி உங்ககிட்ட சொல்லாமல் என்ன, இன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ளே அப்பாவுக்கு அம்மாவுக்கும் ஒரு 5000 ரூபாய் கடன் கொடுத்தவ கொடுக்கலன்னா அப்புறம் ரொம்ப கஷ்டமாக போயிடும்னு சொல்லி மிரட்டி இருக்கான். அதுதான் அப்பா வருத்தப்பட்டு நின்றுட்டுருக்காரு. அதுதான் சித்தி எனக்கும் கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்ல உடனே சுகன்யா என்ன மயிலு, ஏன் சரவணன் கிட்ட கேட்டீங்கன்னா என்னை கொடுக்கவா மாட்டான், போ போய் அவன்கிட்ட கேட்டுப்பாரு அப்படின்னு சொல்கிறாங்க சுகன்யா. உடனே மயிலுவும் ஆமாம் சித்தி ஆமாம், அவர்கிட்ட கேட்ட உடனே கொடுத்துட்டு தான் மறுவேலை பார்ப்பார் பாருங்க. ஏற்கனவே எப்படா ஒரு சாக்கு கிடைக்கும் எங்கள் குடும்பத்தை ரொம்ப அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தலான்னு அவரே பேசிகிட்டு இருக்காரு. இப்படி ஒரு சமயத்தில் நான் போய் கேட்டேன்னா கண்டிப்பாக எங்கள் அப்பா அம்மாவுக்கு தான் எச்சா மானக்கேடாக போயிடும் சித்தி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க அங்கே மயிலு. மயிலு, உண்மையிலேயே உன் சித்தப்பா பழனிவேல் கிட்ட இருந்தால் நான் கூட வாங்கி கொடுத்துருப்பேன். ஆனால் அந்த ஆளே 5 ரூபாய்க்கு கூட ஒரு டீயுக்கு கூட போய் மச்சான் கிட்ட கையேந்தி நிற்கிறவர், அவர்கிட்ட என்ன 5000 ரூபா பணமாக இருக்க போகுது மயிலு. இப்போ நான் என்ன பண்ணுறது? நீ வேற என்கிட்ட ஹெல்ப் கேட்டுட்ட, வேணும்னா நான் ஒரு ஐடியா சொல்லட்டுமா மயிலு அப்படின்னு சொல்லித்தராங்க அங்கே சுகன்யா. உடனே அங்கே மாணிக்கமும் என்னம்மா ஐடியா சொல்லுமா அப்படின்னு வெக்கமே இல்லாமல் சுகன்யா கிட்ட கேட்குறாரு. அப்போ சுகன்யா சொல்கிறாங்க, நீங்கள் வந்து அண்ணே ஒன்று பண்ணுங்க, நீங்கள் நேராக போய் பாண்டியன் அண்ணன்கிட்ட இன்னைக்கு கடையை நான் போய் திறந்து பார்த்துக்கிறேன்னு சொல்லி சொல்லுங்க அப்படின்னு சொல்லித்தர்றாங்க சுகன்யா. சுகன்யா சொல்லிட்டு இருக்கிற கேப்பில் மறுபடியும் பாக்கியம் ஃபோன் பண்ணுறாங்க மாணிக்கத்துக்கு. உடனே யாருண்ணே அப்படின்னு சுகன்யாவும் கேட்க, வேற யாருமா, மயிலோட அம்மா பாக்கியம்தான், என்னன்னு கேட்போம் அப்படின்னு ஃபோனை அட்டன் பண்ணி ஸ்பீக்கரில் போடுறாங்க. அப்போ பாக்கியம் சொல்கிறாங்க, யோ என்ன அங்கே பிறந்தநாள் விழாலாம் முடிஞ்சிருச்சா? 5000 ரூபா பணத்துக்கு கேட்டுட்டு வர சொன்னனே மயிலுக்கிட்ட, ஏதாவது சொன்னாலா சொல்லலையா அப்படின்னு கேட்க உடனே மாணிக்கமும் மயிலு என்ன பண்ணுவா, அவகிட்டயே பணம் இல்லை, இப்போ அதை பற்றி தான் நானும் அங்கே நின்று பேசிகிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்ல உடனே மயிலு மயிலு எப்படியாவது ஒரு 5000 ரூபா கொடுத்துருமா, ரெண்டு வாரத்துக்குள்ள நான் உனக்கு வேற ஒருத்தர்கிட்ட கடன் வாங்கி கொடுத்துட்றேன் திருப்பி, அதனால் எப்படியாவது உங்கள் அப்பா கையில் வரும்போது கொடுத்து விடுமா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பாகியமும் சொல்லிவிட.
உடனே மயிலுமும், அம்மா என்னம்மா சொல்கிற, நான் எங்கம்மா போகிறது 5000த்துக்கு அப்படின்னு சொல்ல, உடனே அங்கே மூக்கை உறிஞ்சிக்கிட்டே அழுதுகிட்டு சொல்கிறாங்க பாக்கியம், இல்லடி மயிலு, இல்லை நீ கொடுத்து விட வேண்டாம். நீ இவ்வளவு பெரிய வீட்டில் போய் வாக்கப்பட்டு உங்கள் அப்பா அம்மாவுக்கு ஒரு கஷ்டம்னா உதவுறதுக்கு கூட உனக்கு மனசு வரல, கேட்க மாட்டேங்கிற. சரி, உன்னோட தன்மானம் தான் பெருசுனா எங்கள் உயிரை விட உன்னோட தன்மானம் தான் பெருசுன்னு நினச்சிட்டு இருக்கிற உன்கிட்ட பேசி எங்களுக்கு என்ன பிரயோஜனம்? நான் வைக்கிறேன். யோ, வரும்போது ஒரு பாட்டில் விஷத்துக்காவது காசு இருக்கா? இருந்தால் வாங்கிட்டு வா, ரெண்டு பேரும் குடிச்சிட்டு செத்துடலாம். இந்த கடங்காரங்கிட்ட இப்படியெல்லாம் மானம் கெட்டு சாகிறதுக்கு விஷத்தை குடிச்சு செத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நடிக்கிறாங்க பாக்கியம். அப்படியாவது மயிலு யாராவது கிட்ட வாங்கி கொடுத்து அனுப்பட்டும் அப்படின்னு. உடனே மயிலுவும், அம்மா அப்படியெல்லாம் பண்ணிடாதம்மா, நான் எப்படியாவது அப்பா கிட்ட ஏற்பாடு பண்ணி அனுப்பிச்சி விடுறேன் அப்படின்னு சொல்ல, உடனே பக்கத்தில் நிற்கிற சுகன்யா ஐடியா சொல்கிறாங்க. ஃபோனை கட் பண்ண போன பாக்கியத்துக்கிட்ட, பாக்கியம் அம்மா நீங்கள் ஒன்றும் ஃபோனை கட் பண்ணாதீங்க, ஒரு நிமிஷம் நான் சொல்கிறது கேளுங்க. ரொம்ப வருத்தப்பட்டு ஒன்றும் நீங்கள் விஷம் குடிச்செல்லாம் சாகணுங்கிறது கிடையாது. ஏன்னா உங்கள் மருமகன் சரவணன் இவ்வளவு பெரிய மளிகை கடை வச்சுருக்கான், உங்களுக்கு ஒரு 5000 ரூபாய் பணம் கூடவா கொடுக்க மாட்டேங்கிறான். நீங்கள் ஒன்று பண்ணுங்க, அந்த கந்து வெட்டிக்காரனுக்கு 5000 ரூபா கொடுக்கணும்னு சொன்னீங்கல்ல, அவனை நீங்கள் இன்னைக்கு ஒரு மணி நேரத்துக்கு கழித்து அங்கே பாண்டியன் அண்ணனோட கடைக்கு வர சொல்லுங்கள். நாம் அங்கே மளிகை ஜாமானமாக எடுத்து அந்த 5000 ரூபாயோட கடனை தீர்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சுகன்யாவும் ஐடியா கொடுக்க, உடனே அங்கே கேட்குறாங்க மயிலு, ஆ சித்தி என்ன சித்தி சொல்கிறீங்க, இங்கே எல்லாருமே இங்கே இருக்கும்போது கடையில் யார் இருப்பாங்க, எப்படி அந்த பொருளை எடுத்து தரது? ஐயோ அப்படியெல்லாம் நம்ம எடுத்து கொடுக்கும்போது சரவண மாமா பார்த்துட்டாருன்னா அவ்வளவுதான், என்னை கொலை கூட பண்ணிடுவார். வேண்டாம் சித்தி எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்ல, உடனே அங்கே மாணிக்கம் சொல்கிறாரு, மயிலு என்ன மயிலு, எனக்கு எப்படியோ சுகன்யா ஒரு ஐடியா கொடுத்துச்சு, அதே மாதிரி நான் எக்ஸிக்யூட் பண்ணி எப்படியாவது அந்த கந்து வட்டிக்காரனோட கடனை முடிச்சிடுறேன், நீ ஒன்றும் பயந்துக்காத மயிலு, நான் பார்த்துக்கிறேன், அப்படியே மாட்டினாலும் நான் மாப்பிள்ளைக்கு பதில் சொல்லிக்கிறேன் அப்படின்னு வெக்கமே இல்லாமல் மாணிக்கமும் சொல்கிறாரு. உடனே சுகன்யாவும், அப்படி சொல்லுங்கண்ணே, நான் வாங்கி தரேன் சாவியை, வாங்க அப்படின்னு அங்கே பாக்கியத்துக்கிட்ட சுகன்யாவும் ஃபோனில் ஸ்பீக்கரில் சொல்லிடுறாங்க. உடனே பாக்கியமும், சுகன்யா கண்ணு ரொம்ப thanks கண்ணு, எப்படியாவது அந்த கந்துவட்டிக்கார கடனை அந்த மளிகை ஜாமானத்தை கொடுத்தாவது முடிச்சு விட சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. உடனே சுகன்யாவும், மயிலு போய் சரவணக்கிட்ட அந்த மளிகை கடை சாவியை வாங்கு, உன் அப்பா போய் கடையை திறந்து இருக்கட்டும், வியாபாரம் குறைஞ்சா என்ன ஆகிறதுன்னு சொல்லி ஏதாவது டைலாக் பேசி அந்த சாவியை வாங்குறதுக்கு ஏற்பாடு பண்ணு அப்படின்னு மயிலை சரவணன் கிட்ட அனுப்பிச்சி வைக்கிறாங்க. அதே மாதிரி அங்கே அப்பத்தாவோட பிறந்தநாள் விழாவில் சந்தோஷமாக டான்ஸ் ஆடிட்டு அதை பற்றி மட்டுமே கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருக்கிற பாண்டியன் குடும்பத்தில் அங்கே சரவணனும் என்ஜாய் பண்ணிட்டு பாட்டி கூட இருக்காரு. அந்த சமயம் பார்த்துட்டு கேட்குறாங்க போய் மயிலு, மாமா உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்னு. உடனே சரவணனும், என்ன உன்கிட்ட எனக்கு சாதாரணமாக எந்த விஷயமுமே பேச பிடிக்காது, இதில் நீ சொல்கிற முக்கியமான விஷயத்தை நான் வேற கேட்கணுமா, அதெல்லாம் என்னால் முடியாது, போ, நாங்கள் இங்கே என்ன பண்ணிகிட்ருக்கோம், பாட்டி கூட பேசிக்கிட்டு இருக்கோம்ல, போ அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாரு சரவணன். உடனே மயிலுவும், மாமா ப்ளீஸ் மாமா ரொம்ப முக்கியமான விஷயம், சரி உங்ககிட்ட கேட்கலனா நான் போய் பாண்டியன் மாமா கிட்ட கேட்டுக்கிறேன் அப்படின்னு போக, உடனே சரவணனும், என்ன விஷயம் சொல்லு. அப்பா கிட்ட போய் ஏதாவது நீ அவருக்கு ப்ரெஷர் ஏற்றி விட்டுருவ, நீ உன்னை பார்த்தாவே எனக்கு கடுப்பாகுது, அப்படித்தானே நீ பேசினாலும் அப்பாவுக்கும் இருக்கும், சொல்லு என்ன விஷயம் அப்படின்னு கேட்க, இல்லை மாமா நம்ம எல்லாருமே இப்படி இங்கே இருக்கோம், நம்ம கடை வியாபாரம் என்னத்துக்காகிறது, ஒரு நாள் வியாபாரம் போகலைன்னா அதுக்குள்ளே பக்கத்து கடைக்காரன் வியாபாரம் நிறையா பண்ணி அடுத்த நாள்லேருந்து இங்கே வர கஸ்டமரெல்லாம் அங்கே போயிடுவாங்க. அதனால் எங்கள் அப்பா இங்கே என்ன பண்ணுறாரு ஃபங்க்ஷனில், பேசாமல் அவரை அனுப்பிச்சி விட்டுருவோமா, அவர் அங்கே போகட்டும், போய் கடையை திறந்து இருக்கட்டும் அப்படின்னு சொல்ல உடனே சரவணன், என்ன ரொம்ப கரிசனமாக இருக்குதே, இதில் ஏதோ ஒரு உள்குத்து இருக்கிற மாதிரி தெரியுதே, நீங்கள் சாதாரணமான ஆளே கிடையாதே அப்படின்னு சொல்லிட்டு சரவணனும் கேட்க உடனே கோவிச்சுக்கிற மாதிரி நடிக்கிறாங்க சரண்யா. மாமா போங்க மாமா, உங்ககிட்ட போய் நான் உண்மையை சொன்னால் கடைசியில் இப்போ எங்களை தப்பாகவே தான் நினைக்கிறீங்க, ஏதோ ஒரு வாட்டி தப்பு பண்ணிட்டா கடைசி வரைக்கும் எல்லா வாட்டியும் அவங்க தப்பு பண்ணுறவங்களாவே இருப்பாங்கன்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்தா அது உங்களோட தப்பு, நான் போய் பாண்டியன் மாமா கிட்டேயே கேட்டுக்கிறேன் அப்படின்னு வேக வேகமாக போக உடனே பாண்டியனும், ஏம்மா மயிலு என்ன என்ன வேணுமா அப்படின்னு கேட்குறாரு. மாமா இல்லை மாமா, அப்பாவுக்கு இங்கே உட்காந்து உட்காந்து போர் அடிக்குதான், சரி பேசாமல் சாவியை கொடுத்தீங்கன்னா கடையில் போய் அவர் வியாபாரமாவது பார்ப்பாரு அப்படின்னு சொல்ல உடனே பாண்டியனும், என்னப்பா மயிலு பழனியோ இல்லை சரவணனோ இல்லாமல் இவர் போய் மாணிக்க சம்மந்தி போய் என்ன பண்ண போகிறாரு, அவருக்கும் அங்கே புதுசு, கல்லாவிலெல்லாம் பணம் எவ்வளவு இருக்குது என்னங்கிறதெல்லாம் அவருக்கு தெரியாது அப்படின்னு சொல்ல உடனே மாணிக்கமும், என்ன சம்மந்தி வியாபாரத்துக்கு எடுத்துகிட்டு இங்கே நீங்கள் தான் உங்கள் குடும்பம் தான் இருக்கணும், கண்டிப்பாக நான் எல்லாம் இருக்கணுங்கிறது கிடையாது, கொடுங்க சம்மந்தி சாவியை நான் போய் பார்க்குறேன் அப்படின்னு சொல்ல உடனே பாண்டியனும் அங்கே சரவணனை கூப்பிட்டு, டேய் சரவணா வா பாரு, நமக்கும் கூட நம்ம கடையை பற்றின கரிசனை இல்லை, உன் மாமனார் எவ்வளவு கரிசனைப்பட்டு கடையை ஓப்பன் பண்ணணும்னு சாவியை கேட்குறாருன்னு பாரு, சாவியை குடுடா சரவணா அப்படின்னு சொல்லி சரவணன் கிட்ட இருந்து சாவியை வாங்கி மாணிக்கத்துக்கிட்ட கொடுக்க உடனே சரவணன் சொல்றாரு, அப்பா இவங்களை பத்தி அப்படின்னு சொல்ல உடனே பாண்டியனும், டேய் பாட்டி விசேஷத்தை போய் பாரு நீ, அதெல்லாம் சம்மந்தி பார்த்துக்குவாரு கடையை அப்படின்னு மாணிக்கத்தோட குடும்பத்தை பத்தின உண்மையை தெரியாம பாண்டியனும் யதார்த்தமா கொடுத்து அனுப்புறாரு. உடனே சரண்யாவும், எப்படியோ மயிலு நாம போட்ட பிளான் எக்ஸிக்யூட் ஆயிருச்சு அப்படின்னு மூணு பேருமா அங்கே வெளியில நின்று பேச மயிலு சொல்லி அனுப்புறாங்க மாணிக்கத்துக்கிட்ட, அப்பா 5000 ரூபாய்ங்கிறது நீங்கள் 10,000 ரூபாய்க்கு வேணாலும் அந்த கந்துவட்டிக்காரனுக்கு பொருளை கொடுத்து அனுப்புங்க, அடுத்த மாதம் வந்து அம்மாவை தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னு, அதுக்கப்புறம் அடுத்த மாதமும் பார்த்துக்கலாம் போங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு மாணிக்கத்தையும் அனுப்ப சரவணனுக்கு சந்தேகம் வந்துடுது. கண்டிப்பாக இந்த ஆள் ஏதோ ஃப்ராடு வேலை பண்ணுறதுக்கு தான் சாவியை வாங்கிட்டு போகிறான்னு சொல்லி தன்னோட ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணி கடையில் வெளியில் உட்காந்து வாட்ச் பண்ண சொல்கிறாங்க. சொன்னது போலவே அங்கே 5000 ரூபா பொருளை அவசர அவசரமாக ஒரு ஆள் வந்து கொடுக்க அதை போட்டு கொடுக்குறாங்க. சாமானை வாங்க போகிற மாதிரி சரவணனோட ஃப்ரெண்டும் போக அந்த மாணிக்கம் சொல்கிறாரு, சரி சரி அடுத்த மாதம் வேணும்னாலும் இதே மாதிரி வட்டிக்கு பதிலாக வந்து சாமானத்தை வாங்கி கழிச்சுக்குங்கன்னு சொல்கிறத வீடியோவாக எடுத்துடுறாரு சரவணனோட ஃப்ரெண்டு கையும் களவுமா ஆதாரத்தோட.